கிபி 79 ஆகஸ்ட் 24 அன்னைக்கு காலையில் அந்த பேரழிவு நடந்துச்சு. சில காலம் அமைதியாக உறங்கிக்கிட்டு இருந்த வெசுவியஸ் மலை பயங்கரமாக வெடிச்சு 20 மைல் உயரத்துக்கு சாம்பல் மற்றும் நெருப்பு புகையை வானத்தில் கக்குச்சு. அந்த வெடிப்பு ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருந்ததால நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் கூட அந்த சத்தம் கேட்டுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே பொம்பையில சாம்பல் மழை பெய்ய தொடங்குச்சு. வானத்தை இருளாக்கி பகலை இரவா மாத்திருச்சு. முதல்ல பலரும் இதுல இருந்து தப்பிச்சிடலான்னு நினைச்சாங்க. சிலர் கடலை நோக்கி ஓடுனாங்க, மற்றவங்க தங்கள் வீடுகள்லையே தஞ்சம் புகுந்தாங்க. ஆனா பாவம் அந்த மக்களுக்கு மோசமான விளைவு இனிமே தான் வரப்போகுதுன்னு தெரியல. இரவு வெகுநேரம் ஆனதும் பைரோபிளாஸ்டிக் அலைகள்னு அழைக்கப்படுற அதிக வெப்பம் வாய்ந்த காற்று மற்றும் எரிமலை பொருட்களோட கொடிய அலைகள் மணிக்கு 100 மைல்களுக்கும் மேலான வேகத்துல நகரம் முழுவதும் வீசுச்சு. அந்த அலைகள் 500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை எட்டி அவற்றோட பாதையில வந்த எல்லாத்தையுமே உடனடியாக எரிச்சிருச்சு. மறுநாள் காலையில பொம்பைன்னு ஒரு நகரமே இல்லாம போயிடுச்சு. அந்த மொத்த நகரமும் 20 அடி எரிமலை சாம்பல் மற்றும் குப்பைகளுக்குள்ள புதஞ்சு போயிடுச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துட்டாங்க. சிலர் அவங்க வீட்டுக்குள்ளேயே சிக்கிட்டாங்க. மற்றவங்க தப்பிக்க முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சாங்க. சாம்பல்ல மூடப்பட்டிருந்த அவர்களுடைய உடல்கள் நடுங்க வைக்கிற அவங்களுடைய கடைசி நொடிகளை அப்படியே பாதுகாத்துச்சு. பொம்பை அமைதியாகவும் எல்லாராலையும் மறக்கப்பட்டு பல நூற்றாண்டுகள் ஓடிருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.